சேலம் உடையாப்பட்டியில் கள்ளக்குறிச்சி தொகுதி திமுக வேட்பாளர் கௌதம் சிகாமணியை ஆதரித்து உதயநிதி ஸ்டாலின் தேர்தல் பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். அந்த நேரலை காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
வில்லன் ஒருத்தர் இருப்பான்ல, இந்தியாவோட வில்லன் யாரு? ஒரு வில்லன் இருக்கும் போது அந்த வில்லன் கூட ரெண்டு கைத்தடி இருப்பாங்கல்ல, அந்த ரெண்டு கைத்தடி யாருங்க? கைக்கூலியா? தலைவர் கலைஞர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில எப்ப சொன்னாலும் செஞ்சிருக்காரு. அதே மாதிரி நம்முடைய தலைவர் அவர்களும் தேர்தல் அறிக்கையில கல்வி கடன் தள்ளுபடின்னு சொல்லியிருக்காரு. சொல்வதை கண்டிப்பா செய்வாரு. அது மட்டும் இல்ல, இப்போ சென்னையில இருந்து சேலத்து வரைக்கும் தேசிய நெடுஞ்சாலை ஏற்கனவே 2 நெடுஞ்சாலை இருக்கு, உங்களுக்கு தெரியும். இப்ப தேவையே இல்லாம மூணாவது தேசிய நெடுஞ்சாலை போடுறேன்னு சொல்லிட்டு இந்த ஓபிஎஸ் அவர்கள் அதுல கமிஷன் அடிக்கணும், அதுல கொள்ளை அடிக்கணும்னு சொல்லி ஒரு மூணாவது நெடுஞ்சாலை மக்களுடைய எதிர்ப்பெல்லாம் மீறி விவசாயிகளுடைய நிலத்தெல்லாம் ஆக்கிரமிச்சு ஒரு தேசிய நெடுஞ்சாலை போடணும்னு சொல்லிட்டு இருக்காரு. இதனால பாதிக்கப்பட்டவங்க யார் தெரியுமா? விவசாயிகள். இதை வந்து நம்முடைய தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கோம். கண்டிப்பா இது வந்தோடனே இந்த தேசிய நெடுஞ்சாலை மக்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றி அமைக்கப்படும். இதுக்கு முதல்ல எதிர்ப்பு தெரிவிச்சது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம். ரெண்டாவது எதிர்ப்பு தெரிவிச்சது யார் தெரியுமா? இப்ப அவங்களோட கூட்டு சேர்ந்திருக்கிறாருல்ல அன்புமணி ராமதாஸ், அவர் தான் சொன்னாரு, இந்த தேசிய நெடுஞ்சாலை தேவையே இல்லை, இதுல கொள்ள அடிக்கிறாங்க அப்படின்னு. அவர் இன்னொன்னு சொன்னாரு, என்ன தெரியுமா சொன்னாரு? பார்த்திருப்பீங்க, டயர் நக்கின்னு சொன்னாரு. யார் தெரியுமா சொன்னாரு? இப்ப துணை முதல்வராக இருக்கிற ஓபிஎஸ் அவர்களை டயர் நக்கின்னு சொன்னாரு. இப்ப அதே டயரை அவர் நக்கிக்கிட்டு இருக்காரு. இப்ப இருக்கிற முதல்வர் எடப்பாடி பழனிசாமி என்ன தெரியுமா சொன்னாரு? என்ன சொன்னாரு? ஒரு கவுன்சிலரா இருக்கிறது கூட தகுதி இல்லாதவர் ஒரு முதலமைச்சரா உட்கார்ந்து இருக்காருன்னு சொன்னாரு. நேற்று அவரோட சேர்ந்து இவரும் ஓட்டு கேட்டு உங்க முன்னாடி வந்துட்டு இருக்காங்கன்னா உங்களெல்லாம் ஒரு பார்த்தா ஒரு எழுச்ச மாதிரி தெரியுது. அவங்களுக்கு எல்லாம் இந்த தேர்தலில் நீங்க பாடம் புகட்ட போறீங்களா இல்லையா? அதை விட இன்னும் முக்கியமான ஒருத்தர் மருத்துவர் அவர்கள், மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள். அவர் வந்து தொலைக்காட்சி பேட்டியில சொல்றாரு, அந்த நிருபர் கேட்கிறாங்க, ஐயா இந்த பாரதிய ஜனதா ஆட்சிக்கும் அதிமுக ஆட்சிக்கும் நீங்க எவ்வளவு மதிப்பெண் போடுவீங்கன்னு. எத்தனை மதிப்பெண் போட்டா தெரியுமா? 0, 0 அப்படின்னாரு. அந்த நிருபர் வந்து ஆச்சரியப்பட்டாரு, என்னங்க ஜீரோன்னு சொல்றீங்க எப்படி? இல்ல ஜீரோக்கு கீழே எந்த நம்பரும் நான் போட முடியாது, அந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஆட்சி அப்படின்னு சொல்லி இந்த ஆட்சிக்கு மதிப்பிட்டவர் மருத்துவர் ஐயா ராமதாஸ் ஐயா அவர்கள். இப்போ அவங்க எல்லாம் சீட்டுக்காகவும் ஓட்டுக்காகவும் இன்னும் சொல்ல போனா நோட்டுக்காகவும் இந்த கேவலமான ஆட்சியோட கூட்டணி வச்சிருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் நீங்க பாடம் புகட்ட வேண்டிய தேதி ஏப்ரல் 18. அதே மாதிரி இன்னொரு கூட்டணி ஒன்று வச்சிருக்காங்க, நம்ம தேசிய முற்போக்கு திராவிட கழகம். அண்ணன் விஜயகாந்த் அவர்கள் மீது எனக்கு எப்பவுமே மதிப்பும் மரியாதையும் உண்டு. இவங்க ரெண்டு பேரும் போட்டுக்கிட்ட சண்டையெல்லாம் உங்களுக்கெல்லாம் ஞாபகப்படுத்தணும். 2004ல இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சுக்கிட்டு சட்டசபையில போய் அந்த அம்மா முதலமைச்சர் அம்மா ஜெயலலிதா அம்மா சொன்னாங்க, ஒரு கவுன்சிலராக கூட ஆகிறதுக்கு வக்கீல 2011ல மன்னிக்கணும், ஒரு கவுன்சிலர் ஆகிறது கூட உங்களுக்கு எல்லாம் வக்கில்ல, என்னோட தயவுனால நீங்க வந்து இப்ப எதிர்கட்சி தலைவராக உட்காந்துருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அந்த அவரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் என்ன தெரியுமா சொன்னாரு, என்னாலதான் நீங்களே ஜெயிச்சு வந்தீங்க, நான் தான் உங்களை முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னாரு. அது பொறுக்க முடியாம அந்த அம்மா என்ன தெரியுமா சொன்னாங்க, உங்களோட கூட்டணி வச்சுக்கிட்டது நான் வெக்கப்படுறேன், வேதனைப்படுறேன் அப்படின்னு சொன்னாங்க. என் வாழ்க்கையிலே நான் செஞ்ச மிகப்பெரிய தவறு தேமுதிகவோட கூட்டணி வச்சது, என் வாழ்நாளிலேயே நான் செஞ்ச மிகப்பெரிய தவறு அப்படின்னு சட்டசபையில சொன்னாங்க, பொதுக்கூட்டத்துல இல்ல. அதுக்கு அவர் வந்து நாக்கு துரத்திட்டு அடிக்க வந்துட்டாரு. அப்புறம் அவங்க சொன்னாங்க, இந்த ஆள் குடிச்சிட்டு வராரு, சட்டசபைக்கு குடிச்சிட்டு வராருன்னு சொன்னாங்க ஜெயலலிதா அம்மா. அதுக்கு கேப்டன் என்ன தெரியுமா சொன்னாரு, ஆமா நான் குடிச்சிட்டு தான் வரேன், நீ தான் ஊத்தி கொடுத்தியா அப்படின்னு கேட்டாரு. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான கூட்டணி. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்ககிட்ட ஓட்டு கேட்க வருவாங்க, நாக்கு புடிங்கிற மாதிரி கேள்வி கேளுங்க. இதே மோடி அவர்கள் 5 வருஷம் ஆட்சி செஞ்சிருக்காரு.